Welcome to Ranyma Channel. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, தேர் திருவிழாவுக்கு போகிறோம், விநாயகர் தேருக்கு. அதுக்காக வந்து காய்கறியெல்லாம் வாங்கிட்டு கொஞ்சம் தான் மார்க்கெட்டில் வாங்க போகிறேன். ஏற்கனவே கடைக்கு போய் வாங்கி வச்சுட்டேன். அதனால் அதுக்கப்புறம் தமிழ் கடையில் போயிட்டு சாப்பாடு கட்டுற பாக்ஸ் அதெல்லாம் போய் வாங்கி வச்சுட்டு, இன்றைக்கி செய்ய முடியுமான்னு தெரியாத போயிடுச்சு. சரி செய்ய வேணாம், அடுத்த வருஷம் பார்த்துக்கலான்னு விட்டுட்டேன். இருந்தாலும் மனசு கேட்கல. அதனால் போயிட்டு கடை கடைன்னு எந்த அளவுக்கு முடியுமோ வாங்கிட்டு வந்தாச்சு. ஃபஸ்ட்டு குண்டான் வச்சதுமே எப்பயுமே தண்ணியை கொதிக்க வச்சு கீழே ஊற்றிடுவேன். ஏன்னா அது போன தடவை எப்படி ஆக்கி நிப்பாட்டியிருப்போம் தெரியாது. ரொம்ப நாள் சின்ன பெரிய குண்டான் இருக்கிறது. வந்து நான் வந்து ஐம்பது பேருக்கு தகுந்த மாதிரி சமைக்க போகிறேன். அதில் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா செய்வோம் எப்பயுமே. ஏன்னா ஐம்பதுன்னா ஐம்பது இருக்காதுல்ல, ஒரு அறுபது பேர் அந்த மாதிரி கணக்கு வரும். வாங்க எப்படி சமைக்கலான்னு பார்க்கலாம். இப்படி தான் குண்டானை வச்சுட்டு பட்டை கிராம்பு ஏலக்காய் எல்லாமே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி போட்டுக்க வேண்டியது தான். நாங்கள் முங்கன்னு கொஞ்சம் வதங்கி வரும்போது வெங்காயத்தை போட்டு வதக்கிட்டிங்கன்னா, நீங்கள் வந்து இது குண்டா வைக்கிறதுக்கு முன்னாடி வெங்காயம் தக்காளி எல்லாமே கட் பண்ணி வச்சுருக்கட்டும். மெயினாக வெங்காயம் வெட்டி வச்சுருந்தீங்கனாலே போதும், அடுத்தடுத்து வேலை ஆட்டோமேட்டிக்காக வேலை நடக்கும். வெந்துக்கிட்டே இருக்கும்போது கொஞ்சம் உப்பு போட்டு சேர்த்துக்கிட்டிங்கன்னா, அது எப்பயுமே சொல்லுவாங்கள்ல, வெங்காயம் போட்டால் வதங்கும், உப்பு போட்டால் அது மாதிரி தான். மற்றபடி நம்ம எல்லாம் தெரிஞ்சு செய்யலை, இதெல்லாம் மற்றவங்க சொல்லி கேட்டது தான். நான் வந்து செஞ்சு பழகிட்டதுனால இப்போ வந்து இப்போ அஞ்சு கிலோவுக்கு எவ்வளோ வெங்காயம் போடணும், தக்காளி போடணும், அது என்னோடய கணக்கு மாதிரி நான் வச்சுருக்கேன். கரெக்டாக இத்தனை கிலோ போடணும், இப்படி போடணுன்னு எனக்கு தெரியாது. ஆனால் மேக்ஸிமம் வந்து ஒரு ரெண்டரை கிலோ வெங்காயமாவது போடணும் அஞ்சு கிலோவுக்கு ஆக்குறீங்கன்னு சொன்னால்.
வெங்காயம் தக்காளி வதங்குற வரைக்கும் தான் வேலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரியாணி பிரியாணி மசாலாவை போட்டுட்டு கிண்டி விட்டுடுவோம். இதெல்லாம் செத்த நேரம் அப்படியே வதங்க வதங்க நம்மளுக்கு வேலை ஆகிறது தான்.
நான் வந்து இந்த மாதிரி வெளியே சமைக்கும்போது பிரியாணி மசாலா கண்டிப்பாக கடை மசாலா போட்டு செஞ்சேன். ஏன்னா வீட்டு மசாலா போடுவேன், அது நல்லாயிருக்கும். இருந்தாலும் வந்து இது இப்போ நம்ம வெளியே செய்கிறோம், நிறைய பேருக்கு செய்யணும், பிடிக்கணும். அதனால் வந்து பிரியாணி மசாலா போட்டுட்டேன். அஞ்சு கிலோவுக்கு நூறு கிராம் போ ஃபஸ்ட்டு கொட்டிட்டேன். அப்புறம் காரம் பார்த்து அப்புறம் நான் கொஞ்சம் கொஞ்சம் ஆட் பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா பீன்ஸ் வெட்டி வச்சிருந்த பீன்ஸு, அதுக்கப்புறம் நீங்கள் என்ன காய் வெஜிடபிள்ஸ் நிறைய போடுவீங்க. நாங்கள் வந்து மேக்ஸிமம் நிறைய போட மாட்டோம். பீன்ஸ் போடுவோம், கேரட் போடுவோம், அப்புறம் பச்சை பட்டாணி, அதுக்கப்புறம் அந்த மீல் மேக்கர் ரொட்டி கறி அது போட்டு ஃபினிஷ் பண்ணிவிடுவேன். நான் காளான்லாம் போடுவாங்க நிறைய பேர். ஸோ நான் காளான்லாம் போட மாட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றா போட்டு வதக்குற வேலை தான். இது போட்டு வதக்கி எடுத்தீங்கன்னு வச்சிங்களேன் சூப்பராக வரும். ஆனால் தீயை விடக்கூடாது. இந்த ஸ்டேஜெல்லாம் நம்ம வந்து பக்கத்தில் இருக்கணும். அது வதங்கினே இருக்கும்போது இப்போ நீங்கள் அரிசி எடுத்து கழுவி ஊற வச்சுக்கலாம். இப்போ நான் அஞ்சு கிலோ போடலான்னு நினச்சி வந்தேன். இப்போ நான் வந்து மனசு மாறி நாலு கிலோ போதும். ஏன்னு கேட்டிங்கன்னா கடைசியாக நான் சமைக்கும்போது வந்து எழுபது பேர் கணக்குக்கு வந்துடுச்சு சாப்பாடு. அப்போ வந்து அதிகமாக ஆயிடுச்சு. அதிகமாக ஆகிறது பிரச்சனை இல்லை. அதை வந்து இப்போ நான் கோயிலுக்கு போகிறதுனால அதை எடுத்து யாருக்கும் போய் கொடுத்துட்டு போக வர சரி இருக்காது. ஏன்னா நான் கோயிலுக்கு போயிட்டு வர்றதுக்கே சாயங்காலம் ஆகிடும். அதனால் இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நீங்கள் அரிசியை கழுவி கொஞ்சம் நேரம் ஊற வச்சுக்கணும். காய்ங்க அந்த பக்கம் வதங்கிக்கின்னு இருக்கணும், அரிசி இந்த பக்கம் ஊறிக்கிட்டு இருக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா செத்த நேரத்தில் சோறுலாம் வெந்துடும். இப்போ வந்து நான் புதினா கொத்தமல்லாம் முன்னாடியே தான் போடுவேன். ஏன்னா மேலே போட்டு தூவி அது வாசனை வர்றது ஒரு பக்கம் இருந்தாலும் நீங்கள் இந்த மாதிரி வதங்கும் போது போட்டிங்கன்னா செம வாசனையாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். ஏன்னா அளவு தண்ணி எடுத்து ஊற்றி நான் வந்து ஊற்றிட்டேன். அவ்வளோதான். அளவு நம்மளுக்கு எவ்வளோ அரிசி போடணுமோ, கலர் பவுட்ரு வேணுங்கிறவங்க போடலாம், இல்லைன்னா விட்டுடலாம். இது இப்போ நான் போடுவேன் கண்டிப்பாக. சொன்ன மாதிரி தூள் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு, அந்த நேரத்தில் பிரியாணி மசாலா கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். அந்த மாதிரி உப்பு க அந்த தூள் எல்லாமே நீங்கள் இந்த இந்த டைம் பார்த்து சரி பண்ணிக்க. இப்போ சரி பண்ணி வச்சுட்டு நம்ம மூடி வச்சிட்டோம்னு சொன்னால் அது கொஞ்சம் நேரத்தில் கொதி வந்ததும் அரிசியை போட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொதி வந்ததும் பார்த்திங்கன்னா நம்ம தம் போட்டோன்னு வச்சிங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். இது சமைக்க தெரியாதவங்க கூட சமைக்கலாம். இதெல்லாம் வந்து ரொம்ப ஈஸி தான். நம்ம எப்படி நூறு பேருக்கு சமைக்கிறது, ஐம்பது பேருக்கு சமைக்கிறத நீங்கள் யோசிச்சிட்டிங்கன்னா சமைக்க முடியாது. இதெல்லாம் சின்ன விஷயந்தான். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை சமைச்சோம்னா கண்டிப்பாக கற்றுக்கலாம். வாங்க, இப்போ கொதி வந்ததும் நான் இப்போ வந்து அரிசியை போடுறேன். பாருங்கள் எப்படி கொதிக்குதுன்னு. ஏன்னா இது வந்து எல்லா இடமும் கொதிக்கல, மூணு அடுப்பு பற்ற வச்சிட்டேன். ஏன்னா என்னோடய அடுப்பு வந்து கொஞ்சம் நீட்டு டைப்புங்கிறதுனால பெரிய குண்டாவுக்கு வந்து ஒரு அடுப்பு பத்தாது. அதனால் சுற்றி இருக்கிற ரெண்டு அடுப்பையும் பற்ற வச்சு மூணு அடுப்பில் வச்சேன். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொஞ்சம் மூடி வச்சோம்னா கொஞ்சம் நல்லா கொதிக்கும். கொதி வந்ததும் கொஞ்சம் தண்ணி சுண்டுட்டும். சுண்டை வச்சுட்டு அப்புறம் நம்ம ப தம்மு போட்டு விட்டோம்னா, மூடி போட்டோம்னா அதுக்கப்புறம் சூப்பராக நம்மளுக்கு பிரியாணி வெந்துடும். இது வரைக்கும் நீங்கள் எப்படி வேணாலும் கிண்டலாம், அரிசிலாம் உடையாது. அதுக்கப்புறம் மூடினதுக்கப்புறம் நம்மளுக்கு தெரிஞ்சிடும். இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நெய் போட்டு நம்ம வந்து சாப்பாடு மூடி விட்டுடலாம். ஏன்னா அதுக்கப்புறம் இறக்கும் போது நெய் போடணும்னு இல்லை. ஃபஸ்ட்டு வந்து இப்போ கொஞ்சம் தண்ணிலாம் சுண்ட ஆரம்பிச்சிடுச்சு. இந்த டைமில் கொஞ்சம் நெய் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம போட்டுட்டோம், இருந்தாலும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டால் வாசனையாக இருக்கும்ல. இப்போ பார்த்திங்கன்னா நான் அலுமினியம் பப்பி போட்டுட்டு நான் வந்து மூடி போட்டுடுவேன். ஏன்னா எனக்கு இது ரொம்ப ஈஸியான மெத்தடாக இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் நின்று ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா சாப்பாடு வெந்துடுச்சு. அவ்வளோ தான் சாப்பாடு வேலை முடிஞ்சிச்சு. நம்மளுக்கு நினச்ச மாதிரி சூப்பராக வந்துடுச்சு. எந்த ஒரு தவறும் நடக்கலை, சாப்பாடு குறையவும் இல்லை, சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் நான் தூக்கி கொண்டு ஆற விட்டு இப்போ வந்து பேக்கிங் பண்ணுற வேலை தான். இப்போ இப்போ பேக் பண்ணிவிட்டு நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு கோயிலுக்கு ஓட வேண்டிய வேலை தான். பார்த்திங்கன்னா சூப்பராக சிம்பிளாக செஞ்சாச்சு. இதுக்கு வந்து நான் வந்து தொட்டுக்க வெறும் ஒன்றும் செய்யலை, பத் அது பேர் கத்திரிக்காய் கத்திரிக்காய் தொக்கு மட்டும் செஞ்சுட்டேன். பார்த்திங்கன்னா சாப்பாடு எடுத்து வந்து ஆற விட்டுட்டு நான் வந்து பேக்கிங் பண்ண போகிறோம். சூடு ஆறலைனாலும் பண்ணி தான் ஆகணும்.
இது வந்து அளவு சாப்பாடு. அளவு சாப்பாடு ஐம்பது பேர். ஏன்னா நான் ஐம்பது டப்பா தான் வாங்கி வச்சேன். அதனால் வந்து அளவு சாப்பாடு. இதே வீட்டு ஃபங்க்ஷனுக்கு சமைக்கணும்னு சொன்னால் ஒரு கிலோ ஒன்றரை கிலோ எக்ஸ்ட்ரா போடணும். அப்போ தான் கொஞ்சம் தாராளமாக சாப்பிட முடியும்.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்படியே கட்டி எல்லாத்துக்கும் சாப்பாடு கரெக்டாக கட்டிட்டேன் நான். ஃபஸ்ட்டில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வச்சுட்டேன், சும்மா உங்களுக்கு வீடியோக்காக ஒன்று ரெண்டு எடுத்ததுமா, அப்புறமா டைம் இல்லை. கடைசியாக நம்மளுக்கு அடியெலாம் பிடிக்கல ரொம்ப. இந்த கடைசி சாப்பாடு லைட்டாக கொஞ்சோண்டு தான், அது கூட ஒரு ஆள் கூட சாப்பிட்ற சாப்பாடு இல்லை. அதுக்காக தான் கட்டுறேன். பார்த்தீங்கன்னா இது மாதிரி கத்திரிக்காய் தூக்கி வச்சுட்டு எல்லாருக்கும் சாப்பாடு கட்டி நம்ம எடுத்துகிட்டு போயிடல போகிறோம். சரியாக போச்சு. ஏன்னா விநாயகர் தேருக்கு தான் போகிறோம். இங்கே சாப்பாட்டுக்கு பஞ்சமே இல்லை. தேரில் வந்து அவ்வளோ சாப்பாடு கொடுத்தபடியாக இருப்பாங்க. இதை வந்து நம்ம இலங்கை தமிழவங்க செய்கிறதுனால இந்த திருவிழா முழுக்க அவங்களோட எஃபெக்ட் அவங்களுடைய டைப்பில் தான் இருக்கும். ஒரு இலங்கையில் கோயில் திருவிழா செஞ்சால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி டைப்பில் செய்வாங்க. செம தமிழவங்க, தமிழ் மக்கள் தான் அதிகம் இருப்பாங்க. அதாவது நம்ம இலங்கை தமிழ், நம்ம இந்தியா தமிழ் அப்படிலாம் கிடையாது. முழுக்க முழுக்க தமிழவங்க சேர்ந்தது. எல்லா நாட்டுக்காரங்களுமே கலந்துக்குவாங்க. இப்போல்லாம் இது வந்து நிறைய விளம்பரமாக ஆயிட்டு. இது வந்து வேண்டுதலுக்காகலாம் எடுத்துகிட்டு போகல, எல்லோரும் செய்வாங்க. யார் வேணாலும் யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம். அதனால யாரும் வெக்கப்பெல்லாம் பட மாட்டாங்க. அப்படி அதுக்காக நம்ம ஆசைக்காக நம்ம செஞ்சுட்டு போகிறோம். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நீங்களும் ஈஸியாக ஐம்பது பேர் இல்லை அறுபது பேர் இல்லை நூறு பேருக்கு சமைக்கலாம் இந்த முறையில் சமைச்சிங்கன்னா.